அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவி காலி. புதிய பொதுச் செயலாளராக ஜெகத்ரட்சகன் தேர்வு. திமுகவின் மிக முக்கிய பொறுப்புகளாக இருப்பது தலைவர் பதவியும் பொதுச் செயலாளர் பதவியும். திமுகவில் யாரை சேர்ப்பது என்றாலும் நீக்குவது என்றாலும் அது பொதுச் செயலாளரின் பெயரில்தான் நடைபெறும். ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டுமே தலைவர் பெயரில் அந்த அறிவிப்புகள் வெளியாகும். திமுகவில் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் என்ற இரு பதவிகளும் அதிகாரமிக்க பதவிகளாக பார்க்கப்பட்டு வருகிறது. கலைஞர் அவர்கள் கட்சியின் தலைவரானவுடன் பொதுச் செயலாளர் பதவி பேராசிரியர் அன்பழகனுக்கு வழங்கப்பட்டது. இருவரும் இறக்கும் வரையில் அந்தந்த பதவிகளில் தொடர்ந்து அலங்கரித்து வந்தார்கள். பொதுச் செயலாளர் அன்பழகன் இறந்த பின்பு அந்த பதவி துரைமுருகனுக்கு வழங்கப்பட்டது. இதேபோன்று தலைவர் பதவி முக.ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. துரைமுருகன் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பொதுச் செயலாளர் பதவியில் சிறப்பாக செயல்பட்டு வந்தாலும் கூட துரைமுருகன் திமுக அமைச்சர்களிலேயே மூத்த அமைச்சராக இருக்கிறார். அதிக முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் அவர்தான் கலைஞருக்கு அடுத்ததாக. இப்படி நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட அவர் தற்பொழுதைய காலகட்டத்தில் முன்னுக்கு பின் முரணாக பேசி சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். மேலும் இவர் மீது இடி, ஐடி ரைடுகளும் ஏவப்பட்டு வருகிறது. காரணம், இவரிடம் சுரங்கத்துறை இருப்பதனால் அதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் பேசுவது கூட யாருக்கும் புரிவதில்லை. அவர் என்ன பேசுகிறார் என்பதே யாருக்கும் தெரியாமல் வயது மூப்பின் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். எனவே பொதுச் செயலாளர் பதவியை அவரிடமிருந்து பறித்து வேறு ஒருவருக்கு வழங்க வேண்டும் என தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் துரைமுருகனிடமிருந்து மிக விரைவில் அந்த பதவியை பெற திமுக திட்டமிட்டிருக்கிறது. துரைமுருகனிடமிருந்து வலுக்கட்டாயமாக பொதுச் செயலாளர் பதவியை பறித்து கொண்டால் அது துரைமுருகனுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். மேலும் திமுகவிற்குள் உட்கட்சி புகைச்சலையும் ஏற்படுத்தும். அதுபோன்று நடைபெற்றுவிடக்கூடாது. அதற்கு பதிலாக துரைமுருகன் தாமாக முன்வந்து அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என திமுக எதிர்பார்க்கிறது. எனவேதான் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனை அந்த பதவிக்கு கொண்டு வர திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. துரைமுருகன் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர், மூத்த தலைவர். வட தமிழகத்தில் வன்னியர்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்ட சமூகங்களில் ஒன்று. எனவே துரைமுருகனுக்கு பதில் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஜெகத் ரட்சகனுக்கு அந்த பதவியை வழங்க திமுக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் துரைமுருகன் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட கட்சிக்காக அவர் காசு செலவு செய்வதில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அவர் போட்டியிட்டாலும் சரி அல்லது அவரது மகன் போட்டியிட்டாலும் சரி, செலவுக்காக அவர் கட்சியின் தலைமையிடம்தான் பெற்று வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் E V Velu, K N Nehru, Jagathrakshakan, Senthil Balaji, Anbil Mahesh Poyyamozhi, Murthy, I Periyasamy, தங்கம் தென்னரசு போன்ற அமைச்சர்கள் கட்சிக்காக பல மடங்கு செலவு செய்து வருகிறார்கள். தேர்தல் நிதியாக கோடி கோடியாக வழங்குகிறார்கள். ஆனால் துரைமுருகன் அதுபோன்று செய்வதே இல்லை. மேலும் துரைமுருகனுக்கென்று வட தமிழகத்திலும் வேலூர் மாவட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. அவரை சமாதானம் செய்ய, அதாவது அவரிடமிருந்து பொதுச் செயலாளர் பதவியை பறித்தாலும் கூட அதற்கு ஈடாக அவரது மகனான கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வேலூர் மாவட்டத்தினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. அதில் நந்தகுமார் அவர்கள் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார். கடந்த காலங்களில் கதிர் ஆனந்த் நடத்தக்கூடிய எந்த நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்வதில்லை. மேலும் கதிர் ஆனந்துக்கும் அவருக்கும் மிகப்பெரிய மோதல் இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இதனை துரைமுருகன் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு தலைமைக்கு போட்டுக் கொடுத்ததால் தற்பொழுது வேலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து இரண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய வேலூர் தெற்கு மாவட்டத்தை உருவாக்கி அதன் மாவட்ட செயலாளராக கதிர் ஆனந்தை அறிவித்துள்ளது திமுக. மீதம் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள் உள்ளடக்கிய வேலூர் வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக நந்தகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தலைமை நந்தகுமாருக்கு அறிவித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. துரைமுருகனிடமிருந்து பொதுச் செயலாளர் பதவியை பறிப்பதற்காக கதிர் ஆனந்துக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் துரைமுருகன் மிக விரைவில் தாமாக முன்வந்து அவரது பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இதுகுறித்து சபரீசன் மூலமாக முதலமைச்சர் முக.ஸ்டாலின் துரைமுருகனுக்கு கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மிக விரைவில் துரைமுருகன் இந்த பதவியை ராஜினாமா செய்தவுடன் அந்த இடத்திற்கு ஜெகத்ரட்சகன் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும், ஏற்கனவே திமுகவில் நான்கு துணை பொதுச் செயலாளர்கள் இருந்து வருகிறார்கள். வரும் காலத்தில் அதை ஆறு துணை பொதுச் செயலாளராக மாற்ற திட்டமிட்டிருப்பதாகவும் புதியதாக மேலும் இரண்டு பொதுச் செயலாளர் பதவியை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.